ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ராணி வீட்டுக்கு வந்து நம்ம சித்தார்த்துக்கு மாலை போட்ட அந்த சாமியார் வராங்க. அங்கே பார்த்தோன்னா அவங்க வந்து இன்றைக்கி கன்னி பூஜை பண்ணணுமா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல எல்லாருமே சரின்னு சொல்கிறாங்க. அப்போது வீட்டில் பெரியவங்க இருந்தால் கூப்பிடுமா அப்படின்னதும் ராணி வந்து தாத்தா தாத்தா பாட்டியை வந்து தேடுறாங்க. பார்த்தா தாத்தா பாட்டியை எங்கே தேடியுமே காணோம். உடனே ராணி வந்து யோ தாத்தா பாட்டியை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமி நம்ம இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாமா, ஏன்னா தாத்தா பாட்டி இல்லை அப்படின்னதும் அதுக்கு என்னப்பா நாளைக்கு வச்சுக்கலாம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியாரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா வீடு முழுக்க தாத்தாவையும் பாட்டியை தேடி பார்த்துட்டு என்னையா இது, தாத்தா பாட்டியை எங்கே தேடியும் காணோம், அதானே ராணி, சரி அவங்க இங்கே பக்கத்தில் எங்காவது இடத்துக்கு போகிறவங்க வா பார்த்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் தர்ஷினி எல்லாரும் நம்ம தாத்தா பாட்டிக்கு ஃபோன் போட்டுட்டே இருக்காங்க. இதே டைம் வந்து நம்ம சாவித்திரிக்கு இங்கே தான் காமிக்கிறாங்க. அப்போது ஜார்ஜினியா வந்து ரொம்ப மோசமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சாவித்திரி, அந்த கிழவனோட உசுரும் அந்த கிழவியோட உசுரும் நல்லா ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கும் அப்படின்னதும் இந்த பக்கம் சாவி ஊசல் ஆடிட்டு இருக்கும் அப்படின்னதும் ஐயோ இந்த வாய்ப்பை எங்களால் பார்க்க முடியாமல் போயிடுச்சு ஜார்ஜினியா அப்படின்னுட்டு சாவித்திரிக்கு இங்கே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா அந்த சாமியார் வந்து கன்னி பூஜை வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த விஷயத்த சாவித்திரி தமனா கிட்ட சொன்னதும் அதாவது ஜார்ஜினியா கிட்ட சொன்னதும் ஆஹா இப்படி எல்லாம் இருக்கா, நாளைக்கு நடக்க போறது கன்னி பூஜை கிடையாது, அந்த கிழவனுக்கும் கிழவிக்கும் சாந்தி பூஜை தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஜார்ஜினியா வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதே டைம் வந்து தாத்தாவை தான் காமிக்கிறாங்க. தாத்தா ஒரு பில்டிங்ல இருக்கிற ஒரு பொம்மைக்குள்ள கட்டப்பட்டு அந்த இடத்துல அவங்க போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வண்டியில பாட்டி ஒரு பக்கம் வாய் கையெல்லாம் கட்டப்பட்டு அவங்க ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என் பேத்தி, என்னோட பேத்தி பேத்தியோட வயிற்றுல குழந்தை இருக்கு, என் கொள்ளு பேரனையோ பேத்தியோ பார்க்காம நான் போகக்கூடாது கடவுளே, எனக்கு எதுக்கு இந்த சோதனை, இந்த கஷ்டத்தை கொடுக்கறத விட என்னை இப்போவே இல்லாமல் பண்ணிடு அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தாத்தாவும் எங்களுக்கு வந்த கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாதுன்னு அவங்க ஒரு பக்கம் கஷ்டப்படுறாங்க. அதே டைம் வந்து நம்ம ராணியை தான் காமிக்கிறாங்க. ராணியும் சித்தார்த்தும் நம்ம தாத்தா பாட்டியோட ஃபோட்டோ காமிச்சு விசாரிச்சுட்டே வராங்க. அதில் ஒரு பிச்சைக்காரன் வந்து இன்னைக்கு நைட்டு வந்து இவரை பார்த்தாமா, இவர் எதுவும் பேசாம அவர் பாட்டிக்கே போனாரு அப்படின்னதும் உடனே ராணி வந்து அந்த பில்டிங்கை நோக்கி நம்ம சித்தார்த்தும் ராணியும் போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா பில்டிங் முழுக்க வந்து தேடிட்டு இருக்காங்க. ஆனால் தாத்தா வந்து கண்டுபிடிக்க முடியல. ஒரு கட்டத்தில் தாத்தா வந்து சித்தார்த் ராணியை பார்த்துட்டு, தாத்தா ராணி சித்தார்த் நான் இங்கே தான் இருக்கேன் வாங்கம்மா அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் ராணி கவனிக்காம விட்டுடுறாங்க. அப்போ தாத்தாவோட கண்ணாடி வந்து அந்த பில்டிங்ல தான் கிடக்கு. இதை பார்த்து ராணி, யோ இங்கே பாரியா தாத்தாவோட கண்ணாடி, கண்ணாடி இங்கே இருக்குன்னா கண்டிப்பா தாத்தாவே இங்கே தான் இருப்பாரு தேடியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தேடி பார்க்குறாங்க. எங்கே தேடியுமே காணோம். ஆனால் நம்ம ராணி பக்கத்துல தான் தாத்தா இருக்காங்க.
இங்கே பார்த்தோன்னா ராணி தாத்தாவுக்கு மட்டும் அந்த கண்ணாடி இருக்காது இல்லையா, கண்டிப்பாக அது வேற ஒருத்தங்க கண்ணாடியாகவும் இருக்கலாம். இனி என்ன பண்ணுறது, இங்கே தாமதிக்க வேணாம் ராணி, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இதோட பார்த்தோன்னா இது வந்து இந்த எபிசோட் வந்து முடிச்சிருது.